பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறு குரங்கருவி பொதுவாக கவியருவி என அழைக்கப்படும் இடம். விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழிகிறது. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதை ஒட்டி kovai, tiruppur, Erode மற்றும் அண்டை மாநிலமான கேரளா போன்ற இடங்களில் இருந்து நூற்றுக்கணக்கானோர் வந்து குளித்து மகிழ்ந்தனர். அருவியில் தற்போது தண்ணீர் ஓட்டம் குறைவாக இருந்தாலும் இயற்கை சூழலில் குளித்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள் உற்சாகமாக நாளை கழித்தனர். குடும்பத்துடன் மற்றும் நண்பர்களுடன் வந்தவர்கள் புகைப்படம் எடுத்து நினைவுகளை பகிர்ந்தனர். இந்நிலையில் அருவியில் குளிக்க ஆள் ஒன்றுக்கு ஐம்பது ரூபாய் நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படுவதால் சுற்றுலா பயணிகள் இதை குறைக்க வனத்துறையினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது பொதுமக்கள் மற்றும் மாணவர்களும் அதிகம் வரக்கூடிய இடம். எனவே நுழைவு கட்டணம் சலுகை அளவில் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என சுற்றுலா பயணிகள் தெரிவித்தனர். வனத்துறை அதிகாரிகள் வசூலிக்கப்படும் தொகை பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளனர். இருப்பினும் கட்டணத்தை குறைக்க வேண்டிய கோரிக்கை குறித்து மேலதிகாரிகளிடம் பரிசீலனை செய்யப்படும் என்றும் தெரிவித்தனர்.
என் பேர் முத்துராஜா, தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கோம். நான் என் ஃபேமிலியோட ஒரு இந்த ஒரு ஷார்ட் வெக்கேஷனுக்காக வந்தேன். அருவி திருக்கோயிலுக்காக தான் பிளான் பண்ணோம். மங்கி ஃபால்ஸ் பிளான் பண்ணவே இல்லை. சரி, ஜஸ்ட்டு போகலான்னு வந்தோம். பட் நான் என்ன நினச்சோமோ அதை விட பெட்டராகவே இருந்துச்சு. இந்த டைமில் தண்ணி பார்க்குறது எந்த ஃபால்ஸ்லையுமே தண்ணி இல்லை. இப்போ இங்கே தண்ணி இருந்தது கொஞ்சம் நல்ல அனுபவமாக இருந்துச்சு.
ப்ரோ, என்னோட பேர் இளவரசன். நாங்கள் தருமபுரியிலேருந்து வந்திருக்கோம். இந்த ஃபால்ஸை கேள்விப்பட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் நான் வரும்போது தண்ணி அதிகமாக போச்சு. ஆனால் இப்போ தண்ணி கம்மியாக போகுது. பட் ஆனால் நல்லா இருக்குது. ஃபீஸை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணால் ஆகும் ஃபிஃப்டின்றது. ஏன்னா கொஞ்சம் முடியாதவங்களை பார்க்க வர முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக பார்த்துட்டு அப்படியே போயிடுறாங்க. பட் அமௌண்ட்டை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. பட் ஆனால் சூப்பராக இருக்குது எல்லாமே.